ஹாய், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புது கவிதை புது கவிதைகளினுடைய கவிஞர்கள் சிற்பி மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான். ஸோ இவங்க நாலு பேரை பற்றி வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து சிற்பி பாலசுப்ரமணியன் அவர் அவரை பற்றி பார்க்கலாம். இந்த புக்கு இந்த பார்ட் வந்து டுவெல்த்து நியூ புக்கில் வந்து கவர் ஆகுது. சிற்பி பாலசுப்ரமணியத்தின் நிலவு பூ அப்படின்ற கவிதை தொகுப்பு, அதாவது இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த பாடல் இளந்தமிழே அப்படின்ற இந்த பாடல் வந்து நிலவு பூ அப்படின்ற கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இவர் பார்த்திங்கன்னா கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பண பன்முகம் கொண்டவர் சிற்பி பாலசுப்ரமணியம். பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். ஸோ வந்து பா பாரதியார் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக வந்து பணியாற்றியவர். மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி எனும் கவிதை நூலிற்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி, இப்போ நம்ம பார்த்ததுல நிறைய பார்த்துட்டு வரோம். இந்த சாகித்ய அகாடமி விருது வந்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்ப்புக்காக ஒன்று வாங்கியிருக்காரு, இன்னொன்று கிராமத்து நதி அப்படின்ற இந்த கவிதை நூலுக்காக வாங்கியிருக்காரு. இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஸோ கொஷினில் கேட்கலாம், சிற்பி அவர்களினுடைய நூல்கள் எந்தெந்த மொழியில வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கலாம். ஸோ வந்து ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, ஹிந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இவர் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை ஆக்கியவர். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்கள். ஸோ இதெல்லாம் வந்து கவிதை நூல்கள். இப்போ உரைநடை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும். ஸோ இதெல்லாம் வந்து உரைநடை நூல்கள். மலையா மலையாள மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். ஸோ இவர் நிறைய வந்து மொழிபெயர்ப்பு, இவருடைய கவிதைகள் வந்து ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, ஹிந்தி அப்படின்னு ஐந்து மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. இவரும் வந்து பார்த்திங்கன்னா மலையாளத்தில் இருந்து கவி கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. கவிதையையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. சாகித்ய அகாடமி குழுவினுடைய செயற்குழு உறுப்பினராக வந்து இருக்காரு, செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்து நதி அப்படின்ற இந்த இந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதும், மொழிபெயர்ப்புக்காக இரண்டு முறை சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னு கூட கேட்கலாம். ஸோ வந்து சிற்பி பாலசுப்ரமணியன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் ஒரு விருது தான் வாங்கியிருந்தாங்க, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒன்று தான். பட் வந்து இப்போ சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி அப்படின்ற கவிதை நூலுக்காகவும் இருமுறை இருமுறை வந்து சாகித்ய அகாடமி விருது விருது பெற்றார். அந்த செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறாரு. மலையாளத்துல இருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ இதுல முக்கியமான கவிதை நூல் ஒரு கிராமத்து நதி, அது மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மு மேத்தா அவர்கள் பற்றி. மு மேத்தா வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் வானம்பாடி இயக்க கவிஞர் வானம்பாடி கவிஞர்கள்னு சொல்லி நம்ம அந்த பழைய புக்லலாம் ஒரு லெசனே இருக்கும். வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு மேத்தா. புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவராக இவரை போற்றுவர். ஸோ வந்து புது கவிதையை வந்து பரவலாக கொண்டு வந்த முன்னோடிகளில் இவரும் ஒருவர். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரையிசை பாடல்களையும் எழுதியுள்ளார். கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புது கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. ஸோ வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற இந்த நூலை எழுதியவர் மு மேத்தா அவர்கள். இதுக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி விருதானது கிடைத்தது. ஸோ ஒரு கிராமத்து நதி அப்படின்னு கேட்டாங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியன் அவர்கள். ஆஹ் இவரது மேத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதானது கிடைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஈரோடு தமிழன்பன் அவர்கள். ஸோ இதில் கொடுத்துருக்கிற கவிதை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழோவியம் அப்படின்ற ஒரு கவிதை கவிதை கொடுத்துருக்காங்க. ஈரோடு தமிழம் தமிழன்பன் எழுதிய தமிழோவியம் எனும் நூலில் இடம்பெற்றுள்ள கவிதை தமிழோவியம் அப்படின்ற தலைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நூலில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கவிதை. இக்கவிதை குறித்து கவிஞர் முன்னுரையில் இந்த கவிதை, இந்த தமிழோவியம் அப்படின்ற இந்த கவிதையை குறித்து என்ன சொல்றாருன்னா, இந்த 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 மேற்கோள் கொடுத்து கூட கொஷின் கேட்கலாம், யாரு சொன்னாங்க அப்படின்ட்டு. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவது இல்லை. ஒரு பூவினுடைய மலர்ச்சியையும் ஒரு குழந்தையினுடைய புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதி எதுவுமே தேவையில்லை, பார்த்தாவே புரிஞ்சுக்கலாம். பாடலும் அப்படித்தான், பாட்டும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மேற்கோள் கொடுத்து கூட இது யாரு சொன்னாங்கன்னு சொல்லி கொஷின்ல கேட்கலாம். ஈரோடு தமிழன்பன் புது கவிதை, சிறுகவிதை சிறுகதை முதலான பல வடிவங்களிலும் படைப்புகளை வெளியிட்டுள்ளார். ஹைக்கூ, செரின்யூ, லிமரைக்கூ, ஸோ அந்த மாதிரி புது புது வடிவங்கள், இதெல்லாம் வந்து கவிதையினுடைய வடிவங்கள். ஸோ இதெல்லாம் கொடுத்து கூட என்னன்னு கேட்கலாம். ஹைக்கூ கவிதைகள்னு சொல்லி நம்ம அந்த நியூஸ் பேப்பர் இதிலெல்லாம் கூட பார்க்குறோம். ஸோ ஹைக்கூ, செரின், சென்ட்ரியு சாரி சென்ட்ரியு லிமரைக்கூ லிமரைக்கோ அப்படின்ற புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை வந்து தந்தவர் யாருன்னு கொஷின்ல கேட்கலாம். ஈரோடு தமிழன்பன் அவர்கள். அடுத்து இவருடைய வணக்கம் வள்ளுவ எனும் கவிதை நூலுக்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. ஸோ வணக்கம் வள்ளுவ அப்படின்ற நூலுக்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது கிடைத்தது. தமிழன்பன் கவிதைகள் தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். இந்த தமிழன்பன் கவிதைகள் அப்படின்ற இந்த நூலுக்கு தமிழக அரசினுடைய விருதும் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கு. இவருடைய கவிதைகள் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஹிந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட பல மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு.
ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் வந்து அந்த மேற்கோள் ரொம்ப முக்கியம். தமிழோவியம் அப்படின்னாவே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழோவியம் அப்படின்னாவே தமிழன்பன், ஈரோடு தமிழன்பன் அவர்கள். சாகித்ய அகாடமி விருது எப்போ வாங்கினாரு? ரெண்டாயிரத்தி நாலு வணக்கம் வள்ளுவ அப்படின்ற ஒரு கவிதை நூலுக்காக வாங்கினாரு. அடுத்து வந்து கவிதை, புது புது கவிதை வடிவங்கள், ஹைக்கூ, சென்ட்ரியோ, லிமரைக்கோ அப்படின்ற இந்த புது புது வடிவங்களில், கவிதை வடிவங்களில் இந்த கவிதை நூல்களை வந்து தந்தவர் தான் வந்து ஈரோடு தமிழன்பன் அவர்கள். நெக்ஸ்ட் அப்துல் ரஹ்மான். ஸோ இது நம்மளுடைய பழைய லெவன்த்து புக்கில் கூட இருக்கும் இவரை பற்றி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா eleventh new sorry ந eleventh new book, twelfth old புக்கில் வந்து இவரை பற்றி இருக்குது. ஸோ இது first eleventh new new book. Abdul Rahman புது கவிதை, வசன கவிதை, மரபு கவிதை என்று கவிதைகளின் பல வடிவங்களிலும் எழுதியுள்ளார். ஸோ வந்து புது கவிதை, வசன கவிதைக்கு வ வித்திட்டவர். வசன கவிதை அப்படின்னாவே பாரதியார் தான், மறந்துடவே கூடாது. வசன கவிதைகள் அப்படின்னாவே பாரதியார். அதே மாதிரி புது கவிதை அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வருது பிச்சமூர்த்தி அவர்கள் தான். அதுக்கப்புறம் எழுத்து அப்படின்ற இதழை நடத்த சீசு செல்லப்பா. ஸோ இது ஃபஸ்ட்டு இவங்க தான் ஞாபகம் வரணும். அப்துல் ரஹ்மான் புது கவிதை, வசன கவிதை, மரபு கவிதை என்று கவிதைகளின் பல வடிவங்களிலும் எழுதியுள்ளார். வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். வானம்பாடி கவிஞர்கள்னு சொல்லி இப்போ நம்ம பார்த்தோம். வானம்பாடி கவிஞர்கள் மு மேத்தா அவர்களை பார்த்தோம் பாருங்க. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு மேத்தா அவர்கள். ஸோ அதே மாதிரி அப்துல் ரஹ்மானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில பணியாற்றினார். அந்த வானம்பாடி, வாணியம்பாடி வர வானம்பாடி. ஸோ வானம்பாடி கவிஞர்கள்ல இவரும் ஒருவர். பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், ஆலாபனை முதலான பல நூல்களை எழுதியுள்ளார். பாரதிதாசன் விருது, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது, ஆலாபனை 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 எனும் கவிதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாடமி ஆலாபனை அப்படின்ற இந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருதானது கிடைத்தது. யார் ஆலா ஆ ஆ ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்துல் ரஹ்மான் அப்படின்னாவே ஆலாபனை அப்படின்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருதானது கிடைத்தது. ஸோ இதில் கொடுத்துருக்கிறது சுட்டு விரல் அப்படின்ற அந்த கவிதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. தொலைந்து போனவர்கள் அப்படின்ற இந்த கவிதை தொகுப்பு வந்து எதில் எடுத்திருக்காங்க அப்படின்னா சுட்டு விரல் அப்படின்ற கவிதை தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ இப்போ நம்ம பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான் ஆலாபனை அப்படின்ற நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. அடுத்து இவர் ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ அப்படின்னு அப்படின்ற நூலுக்காக ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதானது வாங்கியிருக்காரு. அடுத்து மேத்தா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது. அடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது சிற்பி பா சிற்பி பாலசுப்ரமணியன் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்து நதி அப்படின்ற நூலுக்கான இரண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் இல்லைங்களா. ஸோ மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி அப்படின்ற கவிதை நூலுக்காகவும் இருமுறை வந்து சாகித்ய அகாடமி விருதானது பெற்றவர். ஸோ அடுத்து அப்துல் ரஹ்மானினுடைய அந்த டுவெல்த்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய பார்ட்டு. இவர் எங்கே பிறக்கிறார் அப்துல் ரஹ்மான் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிறந்தவர், மதுரையில் பிறந்தவர். வாழும் கவிஞரான இவர் மரபு க இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது கேட்டிருக்காங்க. மரபு கவிதையினுடைய வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் அப்படின்னு சொல்லி பாராட்டப்படு பாராட்டப்படுபவர் யாருன்னு கேட்பாங்க. ஸோ மரபு கவிதையினுடைய வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்பட்டவர் அப்துல் ரஹ்மான். புதுமை மணங்கமழும் இவர் படைப்புகள் பல. பால்வீதி, நேயர் விருப்பம், சொந்த சிறைகள், கரைகளே நதியாவதில்லை, விலங்குகள் இல்லாத கவிதை என்பன அவற்றுள் சில. வாணியம்பாடி இஸ்லாமிய கலைக்கல்லூரியில் தமிழாசிரியராக, ஸோ இப்போ தான் பார்த்தோம் வானம்பாடி கவிஞர்கள் உள்ள இவரும் ஒருவர் அப்படின்னு பார்த்தோம். தமிழக அரசினுடைய பாரதிதாசன் விருது, தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழன்னை விருது, இந்த விருது எல்லாமே வந்து இவர் வாங்கியிருக்காரு. ஓகே, thank you. Next வீடியோவில் அடுத்து அடுத்த பார்ட் பார்க்கலாம். Thank you.